உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய துளசியை ஏன் காதுக்கு பின்னாடி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போதான் நாம போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கோயிலில் கொடுக்கக்கூடிய துளசி இலை ஏன் காதுக்கு பின்னாடி வைக்கிறாங்க? காரணம், துளசி இலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் சக்தி வாய்ந்ததுங்க, மருத்துவ குணம் கொண்டது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்துடைய சக்தி உறிஞ்சக்கூடிய பவர் துளசிக்கு இருக்கு ஈஸியா. பெருமா கோயில்ல, மகாலட்சுமி கோயில்ல, ஆஞ்சநேயர் கோயில்ல இந்த துளசி மாலை போடுவாங்க. அது இருக்கக்கூடிய இலைகள் எடுத்து பழங்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா காதுக்கு பின்னாடி வச்சுக்குவாங்க. அது ஏன் காதுக்கு பின்னாடி வைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு காதுக்கு பின்னாடி வந்து ஈஸியா உள்ள ஊடுருவி செல்லும், சருமத்தின் வழியாக ஊடுருவி செல்லக்கூடிய பவர் அதிகம் இருக்கு. அதனால காதுக்கு பின்னாடி எப்பயாவது தலைவலி வந்துச்சுன்னா அந்த மருந்து போடுவாங்க. அது ஏன் அப்படின்னா சீக்கிரம் குணமாவதற்கு. அதனால காதுக்கு பின்னாடி இந்த துளசியை கொண்டு போய் வைக்கும் பொழுது ஊடுருவி செல்லி நம்ம நோயிலிருந்து காக்கப்படும், நோய் வராமல் தடுக்கப்படும். அதனாலதான் என்ன பண்ணாங்க அந்த காலத்துல, அந்த துளசி இலை கோயிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய துளசி வாங்கனுடைய காதுக்கு பின்னாடி வைப்பாங்க. நம்மளுடைய காதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சருமத்தின் வழியாக சீக்கிரம் நம்ம ஊடுருவி செல்லும் சக்தி அதிகம் உண்டு காதுக்கு பின்னாடி. அதனால நீங்க வந்து கோயிலுக்கு போகும்போது கூட நீங்க எப்பவுமே நம்ம காதுக்கு பின்னாடி இருந்து சக்கரா இருக்குதுங்கிறாங்க. அதனால காதுக்கு பின்னாடி எப்பவுமே நீங்க இப்படி தொடச்சிட்டு போங்க. அப்படி போகும் பொழுது அந்த கோயில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் சக்தி நம்ம உடம்புக்கு எளிமையாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்ம கோயிலில் கொடுக்கக்கூடிய துளசி இதனாலதான் காதுக்கு பின்னாடி வைக்கிறாங்க. அதனால கோயிலில் கொடுக்கக்கூடிய துளசி இலை வந்து காதுக்கு பின்னாடி வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஏதாவது வியாதி இருந்தால் சீக்கிரம் குணமாகும். ரெண்டாவது நோயிலிருந்து காக்கப்படும். ஏன்னா அது வந்து காதுக்கு பின்னாடி அந்த சருமத்திற்கு ஊடுருவி உடலுக்குள் செல்லக்கூடிய பவர் அதிகம் இருக்கு. அதனாலதான் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, அந்த துளசி கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய துளசி வாங்கினது காதுக்கு பின்னாடி வச்சுக்குவாங்க. உடனே ஏதாவது வியாதி இருந்தா உடனே குணமாகும். ஏன்னா ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா துளசிங்கிறது மருத்துவ குணம், அதிக மருத்துவ குணம் கொண்டது எதுனா துளசி தான்.
சரிங்களா? அதான் புரட்டாசி மாதம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட பெருமா கோயிலில் தீர்த்தத்தில் துளசி போட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அந்த துளசி வாங்கின உடனே நாம் வந்து பார்த்தீங்கன்னா காதுக்கு பின்னாடி வைக்க வேண்டும். வச்சா நம்மளுடைய ஆரோக்கியம் உண்டாகும் மற்றும் சருமத்தில் இருக்கக்கூடிய வியாதிகள் குணமாகும். ஸோ இதனால் நீங்கள் வாங்கின உடனே நீங்கள் காதுக்கு பின்னாடி துளசி கொஞ்ச நேரம் வச்சிருங்க. இதனால தான் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, துளசி வாங்கின உடனே காதுக்கு பின்னாடி வச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துளசி நீங்கள் பறிச்சிங்கன்னா பூஜைக்கு இல்லாமல் வெறும் துளசி வாங்கி பறித்து கீழே போடக்கூடாது, அது தோஷமாயிரும். சரிங்களா? அதனால வந்து துளசி பறிச்சுன்னா உன் கடவுளுக்காக மட்டும்தான் நீங்க வைக்கிற மாதிரி தான், கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி தான் அந்த துளசி இலையை நீங்க பறிக்க வேண்டும். சாதா வாட்டை நீங்க வந்து துளசி இலை பறிச்சு எப்பவுமே கீழே போடக்கூடாது. ஸோ துளசிக்கெல்லாம் வந்து துளசி இலை செடியிலிருந்து பறிக்கும் போது சில மந்திரங்கள் சொல்லி தான் செடியிலிருந்து நம்ம பறிக்க வேண்டும். சரிங்களா? அப்படி நீங்க துளசி இலை பறிக்கிற மாதிரி இருந்தால் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க துளசியை வந்து பறிச்சு பெருமாள் கோயில் அல்லது ஆஞ்சநேயர் கோயிலை கொண்டு போய் கொடுத்து அப்புறம் மறுபடியும் நீங்க வாங்கி காதுக்கு பின்னாடி வைங்க. சரிங்களா? நீங்க வந்து டைரக்டா எப்பவுமே நம்ம எதுவும் துளசியை வந்து பறிச்சு கீழே போடக்கூடாது. சரிங்களா? ஸோ இதனால தான் நம்ம வந்த காலத்துல வந்து துளசியை காதுக்கு பின்னாடி வச்சு பயன்படுத்தினாங்க. சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது, அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.